Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான் ப்ரீமெச்சூர் கிரே, அப்படி இல்லைன்னா சீக்கிரமாக முடி நரைச்சி போகிறது அப்படின்றது. அது மட்டுமே இல்லாமல் இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணால் போதுங்க. எவ்வளோ பெரிய நரைச்ச முடியாக இருந்தாலும் உங்கள் நரைச்ச முடி சீக்கிரமாகவே கருப்பாக மாற்றிடலாம், அதுவும் வித்தின் மினிட்ஸில். வீடியோ எல்லாருமே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்தலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி காலியான சோப்பு டப்பா தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நமக்கு ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம கொஞ்சம் கிராம்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி செக்யூராக ஒரு ரப்பர் பேண்டு கூட போட்டு விட்டுக்கலாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குங்க இந்த ஒரு பொட்டலம். இந்த பொட்டலம் நம்ம போட்டு விட போகிறது கொஞ்சம் டாட்ஸு நம்ம ஒரு சேஃப்டி பின் எடுத்து இந்த மாதிரி அந்த டிஷ்யூ பேப்பரில் போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம இந்த மாதிரி சோப்பு பாக்ஸுக்குள்ளே அதை போட்டுட்டு அந்த சோப்பு பாக்ஸு நல்லபடியாக அந்த இது வெளியே வராமல் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சோப்பு பாக்ஸுக்கு மேலே குட்டியாக ஒரு ஹோல்ஸ் போட்டு விட்டுறணுங்க. அவ்வளோதான். இந்த சோப்பு பாக்ஸு நல்லபடியாக ஓப்பன் ஆகாத மாதிரி நம்ம இந்த மாதிரி செல்லோ டேப்பு கூட போட்டு விட்டுக்கலாம். இந்த சோப்பு பாக்ஸுக்கு மேலே நம்ம இந்த ஹோல்ஸ் போட்டு விட்டதுனால நமக்கு நல்ல ஒரு நறுமணம் அந்த சோப்பு பாக்ஸில் இருந்தும் அது மாதிரி நம்ம சேர்த்து கொடுத்த அந்த கிராம்பூல இருந்து நல்ல ஒரு நறுமணம் இருக்குங்க. நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். இது உங்கள் டாய்லெட்டில் அப்படி இல்லைன்னா வார்ட்ரோபில் எல்லாம் வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு டேப்லெட் ஸ்ட்ரிப் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டேப்லெட்ஸ் எல்லாம் நிறைய பெரியவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இனி இப்போது பார்வை மங்கலாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. இந்த மாதிரி இந்த டேப்லெட்டோட எக்ஸ்பைரி டேட்டு பார்க்குறதுக்கு ஜஸ்ட் இன்னொரு ஃபோன் எடுத்துகிட்டு நீங்கள் கேமராவில் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் அந்த எக்ஸ்பைரி டேட்டு நல்லபடியாக என்லார்ஜ் பண்ணி பார்க்கலாங்க. பார்வை மங்கலாக இருக்கிறவங்களுக்கும் ஏஜ்டாக இருக்கிற பர்சன்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. பாருங்கள், எவ்வளோ வேணாலும் நம்ம என்லார்ஜ் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளோடது டேப்லெட் எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கான ஒரு easy யான ஒரு வழிங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தால் நம்ம இந்த மாதிரி கஃப் சிரப்பு அப்படி இல்லைன்னா ஃபீவருக்கெல்லாம் நம்ம சிரப்பு வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். அந்த சிரப்பெல்லாம் 2 வருஷம் எல்லாம் எக்ஸ்பைரி டேட் இருக்குங்க. ரொம்பவே நம்ம பயன்படுத்திட்டு இருந்தால் அது விரலெல்லாம் பட்டு அந்த எக்ஸ்பைரி டேட்டு இல்லாமல் அழிஞ்சு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அழியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு செல்லோ டேப்பு நீங்கள் மேலே இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அது லைஃப் லாங், அதாவது அந்த எக்ஸ்பைரி டேட்டு முடிகிற அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற வரைக்கும் அந்த எக்ஸ்பைரி டேட்டு பாட்டிலேருந்து போகவே போகாதுங்க. அது மட்டுமே இல்லாமல் நம்ம கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற பிக்கிள் பாட்டில்ஸு அப்படி இல்லைன்னா மசாலா பாட்டில்ஸ் எல்லாம் நம்ம ரொம்ப நாளுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதில் எக்ஸ்பைரி டேட்டெல்லாம் நம்ம போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு செல்லோட்டை போட்டு விட்டுட்டோம்னா அது அழிஞ்சு போகவே போகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இப்போ நல்லா வெயில் காலம் இல்லை, நல்லா ஸ்வெட்டிங் ஆகும். நம்ம எல்லாருமே ஸ்ப்ரே டியோஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். அந்த ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு தான் லாஸ்ட் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் நான் ரொம்ப நேரத்துக்கு நம்ம அடிக்கிற அந்த ஸ்ப்ரேயோட ஸ்மெல்லும் டியோஸோட ஸ்மெல்லெல்லாம் இருக்கிறதுக்காக கொஞ்சம் வாஸ்லைன் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப நேரத்துக்கு அந்த ஒரு ஸ்ப்ரேயோட ஸ்மெல்லை லாஸ்ட் பண்ணி நிற்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக்ஸீட் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஃப்ளாக்ஸீட்டு நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஒரு மீடியம் சூடான தண்ணியில் ஒன்று சோக் பண்ண ஒரு 1 ஹவர் டைமுக்கு சோக் பண்ணி வச்சிடலாங்க. அந்த தண்ணி நம்ம இந்த மாதிரி நம்ம 1 ஹவர் டைமுக்கு சோக் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த சோக்கான தண்ணி, அதாவது குதிர்ந்து வந்த அந்த தண்ணியை நம்ம ஊற்றிட்டு தான் இது யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், 1 ஹவருக்கு அப்புறம் நான் சுடு தண்ணி ஊற்றுனதுனாலே நல்லா இந்த ஃப்ளாக்ஸீடு நல்லா சோக்காய் வந்துருச்சு. ஃப்ளாக்ஸீட் நம்ம குதிர்க்க வச்ச அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அந்த தண்ணி கொட்டினதுக்கப்புறம் தான் நம்ம அந்த ஃப்ளாக்ஸீடு குதிர்ந்து வந்த அந்த ஃப்ளாக்ஸீட் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், அந்த ஃப்ளாக்ஸீடு அந்த இருந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லபடியாக ஒன்று கொதிக்க வச்சிடலாங்க. இந்த காலத்தில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான் சீக்கிரமாகவே முடி நரைச்சி போகிறது அப்படின்றது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு தாங்க. நம்ம இந்த மாதிரி ஃப்ளாக்ஸீட் ஜெல்லை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிவிட்டு வீக்லி ட்வைஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த ஒரு ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்ற பிரச்சனை நமக்கு இருக்கவே இருக்காது. அது மட்டுமே இல்லாமல் நம்ம முடியோட ரூட்டை வந்துட்டு ஸ்ட்ரெங்தன் பண்ணி முடி நல்லா திக்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் நல்லா ஷைனாக பார்க்குறதுக்கு நல்லா ஷைனாக இருக்கிறதுக்கும் இந்த ஒரு ஜெல்லு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மீடியமாக சூடாக ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை வடிகட்டி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு ஜெல் இருக்கணும். நம்ம இது நல்லா ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம வடிகட்டி எடுத்தால் தான் நமக்கு வடிகட்ட முடியும். அப்படி இல்லைன்னா ரொம்பவே அந்த ஜெல்லை வந்துட்டு நமக்கு வடிகட்ட முடியாத அளவுக்கு டைட்டாக இருக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் அந்த மீடியம் சூட்லேயே நம்ம வடிகட்டி எடுக்கிறது தான் நல்லது. வாரத்தில் 2 நாள் நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தலையில் அப்ளை பண்ணணுங்க. நம்ம தலைமுடியில் அப்ளை பண்ணணும். நீங்கள் இந்த ஜெல் அப்ளை பண்ணும்போது தலைமுடியில் ஆயில் எல்லாம் இருக்கக்கூடாதுங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் பொறுத்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தால் மட்டுமே போதும். அப்படி இல்லைன்னா மைல்ட் ஷாம்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மீடியம் சூடாகவே நான் இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேங்க. இது ஆற ஆற நல்லா இன்னும் நல்ல ஜெல் மாதிரி ஆயிருங்க. அவ்வளோ நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்குற ஒரு அருமையான ஃப்ளாக்ஸீட் ஜெல் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இந்த ஒரு ஃப்ளாக்ஸீட் ஜெல் நம்ம முடிக்கு கொடுக்குது அப்படின்றது. கடைகளில் இன்றைய காலத்தில் நல்ல காஸ்ட்லேயே இந்த ஒரு ஃப்ளாக்ஸீட் ஜெல் கிடைக்குதுங்க. நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேண்ட்ரஃப் பிரச்சனை எல்லாம் இருந்தால் இந்த ஒரு ஜெல் அதுக்கப்புறமேட்டு நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா அந்த டேண்ட்ரஃப் தொல்லை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இச்சிங் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கவே இருக்காது.
முடி நல்லா அடர்த்தியாக வளரும். அது மட்டுமே இல்லாமல் சீக்கிரமாக நரைச்சி போகிற பிரச்சனை அதுக்கப்புறமேட்டு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் இருந்தால் மட்டுமே போதும். அதை வச்சு நம்ம எப்படி ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக hairdye பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு இரும்பு பேன் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அந்த இரும்பு பேனில் இந்த மாதிரி கொஞ்சமாக துரும்பு எடுத்துருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த hairdye நல்லபடியாக செட் ஆகும். இப்போ நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல தயிர் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸும் நம்ம முடிக்க அவ்வளோ நல்லதுங்க. அந்த கரோட்டன் லெவலெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணி முடி நல்லா திக்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு தயிரும் அது மாதிரியே காஃபி பவுடரும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல் ஆகுதுங்க. இது ரெண்டும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 1 ஹவர் பொறுத்து நம்ம இது பார்த்துட்டோம்னா நல்லபடியாக நம்மளோட hairdye செட் ஆகிருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேங்க நான். நம்ம hairdye பண்ணும்போது கண்டிப்பாக அயன் பேன் மட்டுமே எடுக்கணுங்க. அயன் பேன், அயன் தவா எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அயனாக இருக்கணும். அதில் கொஞ்சம் துரும்பு இருந்தால் அவ்வளோ நல்லதுங்க. நீங்கள் வேறு அலுமினிய பாத்திரத்துலலாம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஆணி ஏதாச்சும் அதில் போட்டு வச்சுட்டு நீங்கள் hairdye பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம இரும்பு தவால நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த இரும்பு தவால இருக்கிற துரும்பில் இருக்கிற ஃபெரிக் ஆக்சைடு நம்மளோட hairdye நல்லபடியாக செட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த மாதிரி லிட் போட்டு ஒரு 1 ஹவர் டைமுக்கு ரெஸ்ட் பண்ணுறதுக்கு விட்டுறலாங்க. 1 ஹவர் பொறுத்து நம்ம பார்த்தா நம்மளோட hairdye நல்லபடியாக செட் ஆயிருங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு அருமையான hairdyeங்க. ஆனால் நமக்கு ரொம்ப நாளைக்கு இந்த hairdye நிற்காது. ஹார்ட்லி ஒரு 7 வாஷ் வரைக்கும் உங்களுக்கு இந்த hairdye உங்கள் தலையில் தாங்குங்க. பாருங்கள், நல்லபடியாக நமக்கு அந்த hairdye colour change ஆகி கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக வீட்டில் நேச்சுரலாக நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஒரு அருமையான hairdyeங்க. இன்றைக்கி நான் என்னோட வீடியோவில் ஷேர் பண்ண எல்லா டிப்ஸும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டுமே இல்லாமல் நல்ல நல்ல டிப்ஸும் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.